உங்கள சும்மா இன்சல்ட் பண்ணி டீஸ் பண்றாங்க அப்படின்னு சொன்னா, என்ன பண்ணுவீங்க?
ஐயோ, இன்சல்ட் பண்ணுறதுக்கு என்ன, எனக்கு என்ன சொல்லலை யார்? எல்லா விதமான இது சொல்கிறாங்க. நீங்கள் இன்சல்ட் ஆகுறீங்களோ இல்லையோன்றது உங்கள் கையில் தானே இருக்குது.
ம்.
இப்போது நீங்கள் ரோட்டில் போகிறீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்கள் வீதியில் ஒரு நாய் இருக்குது, அது போகோனுது, அது என்னென்ன திட்டுதோ உங்களுக்கு உங்களுக்கு புரியுதா இல்லையே?
ஆமா. அந்த மாரி.
என்னென்ன திட்டுதோ அது அதோடைய பாஷையில் ஓ ஓ ஊ ஓ ஓன்னு எல்லாம் பண்ணுது.
<laughs>
என்னென்ன திட்டுதோ கெட்ட வார்த்தை உங்களுக்கு தெரியலையே, சும்மா போவீங்க.
அ. ம்.
கடிக்க வந்தால் தானே ஆக்ஷன் எடுக்கிறீங்க.
ஆமா.
இது அப்படி தான், அப்படி இருக்கிறாங்க என்னென்னமோ.
ஓகே. ஓகே.
கடிக்க வந்தால் மட்டும்தான் ஆக்ஷன்னு.
ஓகே.
இன்னொன்று, எல்லாரும் வாய் கட்டி போடணுன்னா உலகத்தில் அதெல்லாம் ஆகாது. பெரிய பெரிய டிக்டேட்டர்ஸ் எல்லாம் வந்திருக்காங்க, எல்லாரும் வாய் கட்டி போடணும்னு முயற்சி பண்ணாங்க, அவர்னாலே முடியல. நீங்கள் எல்லாம் முயற்சி பண்ண வேண்டாம்.
இக்னோர் பண்றது தான் பெஸ்ட்டு.
இக்னோர் இல்லை, கவனிக்கணும் யார் என்ன சொல்கிறாங்கன்னு. என்னத்தின்னு கவனிக்கலைன்னா நாளைக்கு கடிப்பாங்க.
ம்.
யார் யார் என்ன சொல்கிறாங்கன்னு கவனத்தில் வச்சுக்கணும். ஆனால் அவனுக்கு தெரிஞ்சு தானே உளறிக்கிறான், என்னை பற்றி இல்லையா? அது அவனுடைய மனநிலை தானே வெளிப்படுத்துகிறான்.